தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் மீண்டும் மாணவர்களை சந்திக்க இருக்கிறார். கடந்த முறை 234 தொகுதிகளிலும் முதல் 3 இடங்களை பிடித்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களை அழைத்து அவர்களுக்கு நிதி உதவி அளித்து சான்றிதழ் கொடுத்து பாராட்டி அனுப்பி வைத்தார் நடிகர் விஜய். இந்த முறை தமிழக வெற்றிக் கழகம் அதிகாரப்பூர்வமாக ஒரு கட்சியாக உருவெடுத்த பின்னர் நடக்கக்கூடிய நிகழ்வாக இது பார்க்கப்படுகிறது. ஆனா இந்த முறை விஜயனுடைய பிறந்த நாளோடு சேர்ந்து கட்சியினுடைய நிகழ்ச்சிகள், இந்த மாணவர் சந்திப்பு, இது எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமா நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு முன்கூட்டியே திட்டமிடப்பட்டிருந்த நிலையில அது சில காரணங்களால தள்ளி போச்சு. மிக குறிப்பா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பா நடிகர் விஜய் வருத்தம் தெரிவித்து அறிக்கை விட்டதும், அவரே நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்ததும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக அதையே காரணமாக சொல்லி தன்னுடைய பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் எதுவும் வேண்டாம், அதற்கு பதிலாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு தன்னுடைய தொண்டர்களை அவர் கேட்டுக்கொண்டார், ரசிகர்களை அவர் கேட்டுக்கொண்டார். அதுக்கு அடுத்ததாகத்தான் இந்த மாணவர் சந்திப்பு என்பது நடக்க இருக்கிறது. கடந்த முறை நடந்த அந்த மாணவர் சந்திப்புல நிறைய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இருந்தது. 234 தொகுதி, அந்த சட்டமன்ற தொகுதியின் அடிப்படையில தான் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு வரவழைக்கப்பட்டிருந்தாங்க. அவர்களை இங்க சென்னைக்கு வரவழைத்து அவங்க பேரண்ட்ஸோட வந்து இங்க தங்கி சாப்பிடுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட காலையில 10 மணிக்கு தொடங்கிய நிகழ்வு நள்ளிரவு 12 மணி வரைக்கும் நீடித்தது. ஒரு 15 மணி நேரம் நடைபெற்ற நிகழ்வுல முழுமையாக நின்று அனைத்து மாணவர்களுக்கும் அந்த நிதி உதவியையும் சான்றிதழையும் கொடுத்து பெற்றோர்களோடு புகைப்படமும் எடுத்துக்கொண்டார் விஜய். அது ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்பட்டது. அவ்வளவு பொறுமையா இருந்து இது எல்லாத்தையும் விஜய் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக பெற்றோர்களும் மாணவர்களும் பேசினதை பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியா அந்த நிகழ்ச்சியில விஜயினுடைய பேச்சு என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. சமீப காலங்களாகவே திரைப்பட விழாக்கள்ல, இசை வெளியீட்டு விழாக்கள்ல விஜயனுடைய பேச்சு என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர் சொல்லக்கூடிய அந்த குட்டி குட்டி கதைகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்ட நேரத்துல தான் அந்த மாணவர்கள் பரிசளிப்பு விழாவிலும் விஜயனுடைய பேச்சு என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. அது ஏன் அப்படியான ஒரு பார்வைக்கு உள்ளாச்சு அப்படின்னா, நான் ரொம்ப பொறுப்புணர்வோட உணர்றேன் இந்த மேடையில நிற்கும் போது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விஜய் பயன்படுத்தினாரு. அதே போன்று காடு இருந்தா எடுத்துப்பாங்க, சொத்து இருந்தா எடுத்துப்பாங்க, படிப்பு இருந்தா உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கவே மாட்டாங்க. இது சினிமா டயலாக் தான், ஆனா நான் மீண்டும் அதை சொல்றேன், தயவு செஞ்சு நல்லா படிங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்தினார். அதே போன்று படிப்பை தாண்டி தலைவர்களை படியுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கூட விஜய் வலியுறுத்தினார். பெரியார், காமராஜர் போன்றவர்களை எல்லாம் படியுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கூட மாணவர்கள் கிட்ட வலியுறுத்தினார். அதை தாண்டி அவர் சொன்ன மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது அப்படிங்கிறது நம்ம விரலை வச்சு நம்ம கண்ணை நாமளே குத்திக்கிற மாதிரியான ஒரு விஷயம். எனவே உங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட நீங்க அட்வைஸ் பண்ணுங்க, ஓட்டுக்கு காசு வாங்க கூடாது அப்படிங்கிற விஷயத்த நீங்க உங்க பெற்றோர்களுக்கு ஒரு அறிவுரையாக சொல்லுங்கள். அது நடக்கும் பட்சத்தில் நாம வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்வி முறை, ஓட்டுக்கு காசு வாங்காம நம்ம ஓட்டு போட்டோம் அப்படின்னா இந்த கல்வி முறை முழுமை அடையும் அப்படிங்கிற சில விஷயங்களை எல்லாம் விஜய் அந்த மேடையில் பேசினார். அது பல விவாதங்களுக்கும் உட்பட்டது. அதை தாண்டி தற்போது தமிழக வெற்றிக் கழகம் அரசியல் கட்சியாக உருவெடுத்த பின்னர் நடக்கக்கூடிய இந்த மாணவர் சந்திப்புல விஜய் மாணவர்களிடம் என்ன உரையாற்ற இருக்கிறார் அப்படிங்கிறது மிக பிரதானமான ஒரு கேள்வியாக எழுந்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் கூட ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா தன்னுடைய திரைப்பட வேலைகளை எல்லாம் முடித்துக் கொண்டு ரொம்ப தீவிர அரசியல்ல ஈடுபட போறோம். குறிப்பா சொல்றோம்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இல்ல, அடுத்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலையும் போட்டி இல்ல, நேரடியாக 2026 சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நடக்கக்கூடிய இந்த மாணவர் சந்திப்பில் மாணவர்களிடம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் என்ன பேச போகிறார்? மிக குறிப்பா சமீபத்துல கள்ளக்குறிச்சி சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அது தொடர்பா தன்னுடைய கடுமையான கண்டனங்களை விஜய் பதிவு செய்திருக்கிறார். எனவே நேரிலும் போய் பார்த்து வந்திருக்கிறார். அது தொடர்பாக ஏதேனும் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அதுக்கு அடுத்ததாக நடக்கக்கூடிய பல்வேறு சமூக நிகழ்வுகள், அரசியல் நிகழ்வுகளை ஒட்டி அவருடைய பேச்சு இருக்குமா என்பது போன்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. எனவே நாளை நடைபெற இருக்கக்கூடிய இந்த 234 தொகுதிகளிலிருந்தும் தேர்வு செய்யப்பட்ட 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களினுடைய இந்த பரிசளிப்பு விழாவில் தமிழக வெற்றிக் கழக தலைவரின் விஜயினுடைய பேச்சு மிகுந்த எதிர்பார்ப்புக்கு உள்ளாகி இருக்கிறது.